The persona of Benjamin, பெஞ்சமினுடைய குணம் என்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்த குணம் என்பதை நாம் தெரிவோம். பெஞ்சமின் தன் சகோதரனை விற்கவில்லை, விற்கும் இடத்திலும் இல்லை. எல்லா சகோதரர்கள் விற்றபோது அவர் அங்கே இல்லை. அந்த களவு செயலில், திருட்டு செயலில் அவர் இல்லை. தன்னுடைய கையை சுத்தமாக வைத்து கொண்டார். அதுதான் பெஞ்சமின். அவருடைய நாமம் அங்கே சிக்கவில்லை. That's one quality, அவருடைய ஒரு சிறப்பு. மற்றொன்று, எல்லோரும் மற்றவர்களுக்கு முன்பதாக தலை வணங்கின போது, they bowed before everybody. ஏசாவுக்கு முன்பதாக லாபான், ஏசா, பெஞ்சமின் தலை வணங்கவில்லை. இந்த இரண்டு குணசீலமும் அவருடைய சிறப்பு அம்சம். இந்த பெஞ்சமினுடைய எல்லைக்குள்ளாக இந்த மூன்று ஆலயமும் சொல்லப்பட்டிருக்கு. ஆகினால்தான் பெஞ்சமினின் தோளிலே அவர் விழுந்து அழுகிறார். இவர் தோலில் விழுந்து இன்னும் wept in the neck of Benjamin என்று சொல்லப்பட்டிருக்கு இருமுறை. இரண்டு ஆலயங்கள் அங்கே குறிப்பதில் இருக்கிறது. பெஞ்சமினுடைய எல்லையில் முதலாம் ஆலயம் சாலமோனுடைய ஆலயம், இரண்டாம் ஆலயம் செருபாபேலுடைய ஆலயம். இரண்டும் அழிக்கப்படுவதனுடைய தூர்திஷ்டி பார்வைதான் அவர் கண்ணீர் விட்டது என்பதை இந்த சேஜஸ், நம்முடைய பரிசுத்த நீதிமான்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். They wept on the shoulders. ஒவ்வொரு எழுத்திற்கும் வேதத்திலே திருமறையிலே பொருளும் அர்த்தமும் உண்டு. அதை ஜாக்கிரதையாக கவனித்து அந்த வெளிச்சத்திலே வெளிச்சம் கண்டு நடப்பது நம்முடைய கடமை.